இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், வேளூர், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி நெல் நடவு பணியை மேற்கொள்ளலாம். நாற்றாங்கால் வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். நெல் வயலில் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்க அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டேருக்கு குளோரோட்ரினிலிப்ரோல் நூற்று ஐம்பது கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வரும் நாட்களில் வேகமான காற்று எதிர்பார்க்கப்படுவதால் ஐந்து மாத கரும்பிற்கு தோகை உரித்து விட்டம் கட்டவும். கரும்பில் குருத்து மாவு பூச்சி மற்றும் போக்க போயிங் நோய் தாக்குதல் கரும்பு பயிரில் அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் வளர்ச்சி குன்றி குருத்து காய்ந்து இலைகள் மஞ்சள் நிறமாகவும் மற்றும் கரும்புகள் வலுவின்றியும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்ற வேண்டும். கரணைகள் கார்பன்டசிம் ஐம்பது சதவிகிதம் டபிள்யூ பி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் முப்பது நிமிடங்கள் நனைந்த பின் இமிடாக்ளோபிரிட் எழுபது சதவிகிதம் டபிள்யூ எஸ் லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் ஐந்து நிமிடம் வரை நனைக்கவும். வயல்களில் ஓரங்களில் எறும்பின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும். வரும் முன் காக்கும் முறையாக வயல் ஓரங்களில் மூன்று வரிசை வரை பத்து லிட்டர் தண்ணீரில் இமிடாக்ளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ்எல் மூன்று மில்லி அல்லது குளோரோட்ரினிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து எஸ்சி நான்கு மில்லி தெளிக்க வேண்டும்.